வணக்கம், welcome to Ritham's designer. நாம் இப்போ வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமைங்க, நம்ம வந்து டெய்லரிங் கிளாஸ் பார்க்க போகிறோம். போன வாரம் வந்து நம்ம கட்டிங் வீடியோ பார்த்தோம். இப்போ இந்த வாரம் நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். பேண்டிஸ் நம்ம வெட்டி சொல்லி கொடுத்தோம் போன வாரம். இப்போ அதையே எப்படி தைக்கிறதுன்னு நான் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நம்ம வந்து ஒரு மடக்கு மடித்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு ஆஃப் இன்ச்சுக்கு மடித்து ஒரு தையல் போட போகிறோம். பெடல் மிஷினில் தான் போடுறேன். ஆஃப் இன்ச்சுக்கு ஒரே ஒரு மடக்கு மட்டும் மடித்து நம்ம இப்போ தையல் போடுறோம். பிகினர்னால் நீங்கள் கொஞ்சம் நிறுத்தி நிறுத்தி தைங்க. இப்படி முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம வந்து இன்னொரு மடக்கு மடிச்சுக்கிறோம். அதே இன்னொரு ஆஃப் இன்ச். இப்போ பாருங்கள், ஆஃப் இன்ச்சுக்கு மடிச்சிருக்கோம். இன்னொரு ஆஃப் இன்ச் மடிச்சுட்டு ரெண்டு தையல் போடுறோம். நூல் மாட்டுறது மற்றதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். பாருங்கள், நீங்கள் வீட்டிலையே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப் இன்ச்சு ஆஃப் இன்ச்சுக்கு மடிச்சு அடிச்சிருங்க. இந்த இடத்துல மடிக்கும்போது பார்த்து அதே ஷேப்பில் மடக்கணும். மடித்து கம்ப்ளீட் பண்ணிடணும். பாருங்கள், நான் வந்து இந்த மாதிரி ரெண்டு மடக்கு மடித்து தைச்சிருக்கோம். இந்த மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு மடக்கும் இந்த சைடு தைச்சிட்டோம், இந்த சைடு தைக்கலை. இதை வந்து நம்ம மறுபடி தைப்போம். ஒரு ஒரு மடக்காக தைக்கணும். நான் வந்து ஒரு ஒரு மடக்காக தான் உங்கள்கிட்ட தைச்சி காட்டுறேன்.
இந்த மாதிரி ஒரு மடக்கு அடிச்சுட்டு, பிகினர் தாங்க, பிகினருங்களுக்காக தாங்க சொல்லிகிட்ருக்கேன் நான். பேண்டீஸ் வந்து பேண்டீஸ் வந்து பிகினருக்காக தான் சொல்லிகிட்ருக்கேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டெய்லரிங் கிளாஸ் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா கர்ச்சீஃப் முடிச்சுட்டு இதெல்லாம் நீங்கள் இப்படி தான் தைச்சி பார்க்கணும். பேண்டீஸ் வந்து ரெண்டு கால் வளைவுலையும் ரெண்டு மடக்கு மடித்து அடிக்கிறோங்க. அதை தான் இப்போ நம்ம அடிச்சிட்ருக்கோம். அடுத்து சைடு சீம் ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம மேலே வந்து நாடாக்கு மடிச்சடிப்போம். இந்த வளைவில் தான் கொஞ்சம் பார்த்து நீங்கள் டேர்ன் பண்ணி டேர்ன் பண்ணி அடிக்கணும். பாருங்கள், அடித்து முடிச்சிட்டோம். பாருங்கள், இப்போ நம்ம ரெண்டு சைடும் இந்த இங்கே வந்து ரெண்டு சைடும் மடித்து அடிச்சிட்டோம். கால் வளைவை மடித்து அடித்தாச்சு. இப்போ வந்து நம்ம சைடு சீம் ஜாயின் பண்ண போகிறோம். இந்த சைடு சீமை ஜாயின் பண்ணிவிட்டு மேலே நாட்டுக்காக மடிச்சடிக்க போகிறோம். வாங்க ஜாயின் பண்ணலாம். ம் இப்படி ஒரு சீம் ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ணிட்டு இன்னொரு பக்கம் சைடு சீமை நீங்கள் ரெண்டு பக்கமும் மடித்து தைக்கணும். பாருங்கள், ஒரு சைடு ஜாயின் பண்ணியாச்சு. இன்னொரு பக்கம் தனித்தனியாக நீங்கள் மடித்து தைக்கணும். ரெண்டு மடக்கு பாருங்கள், ரெண்டு மடக்கு தனித்தனியாக நீங்கள் மடித்து தைக்கணும். இந்த பக்கமும் நீங்கள் ரெண்டு மடக்கு சைடு சீமாக மடித்து தைக்கணும். இது எதுக்காகனா ஓப்பன் விட்டோன்னா நம்ம ஓப்பன் வந்து பிசுறாக தெரியக்கூடாது, அதுக்காக அடித்தாச்சு. மறுபடி காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு சைடு சைடு சீமாக நம்ம இந்த ரெண்டு கால் வளைவும் மடித்து அடிச்சுட்டு ஒரு சைடு சைடு சீமாக நம்ம சும்மா தைச்சிருக்கோம், ஜாயின் மட்டும் பண்ணியிருக்கோம். இந்த சைடு ரெண்டு மடிப்பு மடித்து தைச்சிருக்கோம் ரெண்டு பக்கமும். இப்போ மேலே வந்து நம்ம நாடாக்காவை கொஞ்சம் மடிச்சடிக்கிறோம். நாடா கோர்க்கறதுக்காக நம்ம இப்போ ரெண்டு தைக்க போகிறோங்க. ரெண்டு பேண்டிஸ் தைக்க போகிறோம். ஒன்று வந்து நாடா வைக்கிற மாதிரி, ஒன்று வந்து எலாஸ்டிக் வைக்கிற மாதிரி. இப்போ நாடா வைக்கிற மாதிரிக்கு ஒரு அரை இன்ச்சு மடித்து நீங்கள் ஒரு தையல் போட்டுட்டு அப்புறம் பெரிய தையல் போட்டுக்கலாம். நான் வந்து ஒரே தடவையிலே மடிக்கிறேன். இல்லை நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அரை ஆஃப் இன்ச்சு மடித்து அடிச்சுக்கோங்க. இப்போ ஒன்றுமே தெரியாமல் நீங்கள் பிகினராக இருக்கீங்கன்னா உங்களுக்காக தான் நான் இப்போ இவ்வளோ தூரம் விலாவரியாக சொல்லிகிட்ருக்கேன். ஒரு ஒரு மடக்காக மடிச்சுக்கோங்க. ஆஃப் இன்ச், ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே மடிச்சு அடிச்சிருங்க. அங்கே ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே ஒரு தையல் போட்டுக்கலாம். நீங்கள் ஏற்கனவே தைச்சி பழகி இருந்தாலும் இதை நீங்கள் மறந்துருந்தாலும் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆஃப் இன்ச் ஃபஸ்ட்டு மடித்து அடிச்சிருக்கோம். ஆஃப் இன்ச்சு மடித்து அடிச்சிருக்கோம். அடுத்தது இன்னொரு ஒன் இன்ச்சு பக்கத்தில் ஒரு ஆமாம் ஒன் இன்ச்சு பக்கம் இப்படி இதுக்குள்ளே வந்து நமக்கு நாடா போகணும். இந்த ஹோலுக்குள்ளே நாடா போகணும். அதுக்காக இன்னொரு ஒன் இன்ச்சு பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாக இதே சைஸுக்கு ஃபுல்லாக அடிச்சுக்கலாம். இதே சைஸுக்கு ஃபுல்லாக அடிச்சுட்டு பாருங்கள், இந்த இடம் இதுக்குள்ளேயே வரணும். இப்படி ஜாஸ்தியாக வராமல் இங்கேயே வரணும். அந்த மாதிரி நீங்கள் மடிச்சடிக்கணும். அதுக்கு காட்டன் கிளாத்துனா உங்களுக்கு நீட்டாக இருக்கும். அடித்து முடிச்சாச்சு. இப்போ இன்னொரு சைடு சீமை ஜாயின் பண்ணலாம். கொஞ்சம் ஓப்பன் விட்டு நம்ம ஜாயின் பண்ணணும். இந்த அளவுக்கு ஜாயின் பண்ணால் போதும். ஓப்பனுக்கு நமக்கு தேவை. பாருங்கள், கொஞ்சம் ஓப்பன் விட்டு நம்ம ஜாயின் பண்ணிட்டோம். இன்னொரு சைடு சீமையும் ஜாயின் பண்ணிட்டோம். அங்கங்கே இந்த நூல்களெல்லாம் வெட்டிட்டு நம்ம நீட்டாக முடிச்சிருக்கோம். பாருங்கள், திருப்பலாம்.
இந்த எண்டில் ஒரு தையல் போடணும். பாருங்கள், நீட்டாக இது பண்ணியிருக்கோம். இங்கே வந்து நம்ம நாடா கோர்த்துக்கணும். இந்த ஹோலுக்குள்ளே நாடா கோர்த்துக்கணும். பாருங்கள், நீட்டாக வச்சு முடிச்சிருக்கோம். இது வந்து நாடா கோர்க்கிற பேண்டிஸ். இது நீங்கள் தைச்சி பாருங்கள். அடுத்தது இலாஸ்டிக் வச்ச பேண்டிஸ் நான் தைச்சி காட்டுறேன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். ட்ரைனிங் உங்களுக்கு போதுன்னா பாருங்கள். இல்லாட்டி நான் திரும்ப எப்படி உங்களுக்கு சொல்லித் தரணுமோ கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சொல்லித்தரலாம். நன்றி, வணக்கம்.